ஸோ கட்டங்களின் உபயோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு வேறு ஒரு நாட்டில் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தினசரி கேலண்டர்னு இருக்கும். அந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டம் போட்டிருக்கும். இன்றைக்கி என்னென்ன கோள்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிற கட்டம் இருக்குது. அதை வச்சுக்கிட்டே நம்மளால் எந்த கிரகத்தை எப்போ எங்கே பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக பார்க்க முடியும். ஓகே, இப்போது கேள்வி, சார் எல்லாம் ஓகே சார், ஆனால் நான் தான் கிரகத்தை பார்க்குறதே இல்லையா நடுராத்திரியில், சாயந்தரம் 6லேருந்து காலையில் 6 வரைக்கும் எனக்கு அதுக்கும் எனக்கும் வேலையே இல்லையா, அது எப்படி சார் என்னை பாதிக்கும்? ஏதாவது பாதிக்கிற மாதிரி இருந்தால் தானே அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கட்டம் சொல்கிறது உண்மையா, ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிறத நான் அப்போ தானே பார்க்க முடியும். இப்போ நீங்கள் சொன்னது வந்து விஞ்ஞானம் இதில் இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை வச்சு சொல்லப்படுகின்ற ப்ரெடிக்ஷன் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி ஒத்துக்க முடியும்? அது எப்படி என்னை பாதிக்கும்? இது ஒரு நல்ல கேள்விங்க. இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஒரு ஆன்சர் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த உலகத்தில் நீர் இன்றி அமையாது உலகு. இந்த உலகம் முழுவதும் தண்ணி இல்லைன்னா ஒரு உயிர் கூட இங்கே இல்லை. எல்லாமே தண்ணி இருந்தால் தான், அதிலிருந்து தான் எல்லா ஜீவராசிகளும் பொழைக்கவே முடியும், உண்டாக முடியும், பொழைக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி இந்த தண்ணிக்கு இருக்குது. இது தண்ணி பயங்கரமான வேலையெல்லாம் பண்ணும். மற்ற எந்த திரவமும் இந்த மாதிரி பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, அது எங்கெல்லாம் போகுதோ அதனுடைய எனர்ஜியெல்லாம் வாங்கிக்குது. எனர்ஜின்னு நம்ம சொல்கிறோம், அதை நம்ம அறிவுன்னு சொல்லலாம். இன்டெலிஜென்ஸே வாங்கிடும். எதுலேருந்துலாம் இன்டெலிஜென்ஸ் வாங்கும்? காற்றுலேருந்து வாங்கும், நெருப்புலேருந்து வாங்கும், ஒரு குப்பையிலேருந்து வாங்கும், எதுலேருந்து வேணாலும் அது அதனோட இன்டெலிஜென்ஸை எடுத்துக்கும். அதே மாதிரி லைட் சோர்ஸ்லேருந்தும் இன்டெலிஜென்ஸை எடுத்துக்குமா எடுத்துக்காதா? எடுத்துக்கும். சரி, இந்த தண்ணி எப்படி நமக்கு கிடைக்குது? இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, குடிக்கிறோம்ல, இந்த தண்ணி எப்படி கிடைக்குது? ஒவ்வொரு தாவரத்துக்கும் எப்படி கிடைக்குது? ரொம்ப சிம்பிள், மழையால் கிடைக்குது. கடல்ல இருந்து தண்ணி ஆவியாகி வானத்துக்கு போகுது. வானத்துக்கு போய் மாத கணக்கில் அப்படியே சுற்றுது ஜாலியாக. சுற்றும் போது அது வந்து தண்ணியாகவே இல்லை, சும்மா மேகக்கூட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போ மேகக்கூட்டத்து வழியாக இந்த கிரகங்களுடைய லைட் சோர்ஸு பாஸ் ஆன் ஆகி தான் ஆகும். அப்போ அந்த தண்ணி என்ன பண்ணும்? அந்த லைட் சோர்ஸில் இருக்கிற எனர்ஜியை வாங்குமா? அதாவது இன்டெலிஜென்ஸை வாங்குமா?
அது ஒரு நேரத்தில் என்ன ஆகுது, மழையாக மாறி இந்த பூமியில் விழுவுதா? அப்போது அந்த எனர்ஜியை கொண்டு வந்து அது வச்சுக்கவும் வச்சுக்காது, எங்கே போதோ அதுக்கிட்ட கொடுத்துரும். அப்போ என்ன ஆகுது, மழை வந்த உடனே பார்த்தீங்கன்னா பூமி எங்கே சுற்றி பார்த்தாலும் பச்சை பசேல்னு ஆகிடும். செத்து போன மரம் கூட அப்படியே மறுபடியும் முளைச்சிக்கும். அப்படின்னா என்ன? அப்போது வானத்தில் இருக்கும்போது ஃப்ரெஷ் எனர்ஜியை எல்லா கிரகங்கள்கிட்டருந்து வாங்கும். வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்கும்போது இங்கே எல்லாத்துக்கும் உசுறு வந்துடுது. அந்த தண்ணி தான் சார் நம்மளும் குடிக்கிறோம். அப்போது நீ சன்லைட்லேயும் மூன்லைட்லேயும் சுக்கிரங்கிட்டையும் டைரெக்டாக போகணுன்ற அவசியம் இல்லை. இந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை வச்சு தான் தாவரம், தாவரத்தை சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அதனால் நிச்சயமாக அதனுடைய இன்றைக்கி எப்படி கோச்சாரத்தில் இருக்கோ, நான் பிறந்தபோது எந்த அமைப்பில் இருக்கும்போது இருக்கோ, அது நிச்சயமாக உங்களை பாதிக்கும், நம்மை பாதிக்கும். ரைட், எப்படி பாதிக்குன்றதுக்கு ஆமாம் ஓரளவுக்கு புரியுது. அடுத்தது ஆராய்ந்தது எப்படி சார், எப்படி இந்த கிரகம் இங்கே இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். இது வரைக்கும் நம்ம ரெண்டு இடத்துக்கு தான் அத்தாரிட்டேட்டிவாக போயிருக்கோம். ஒன்று வந்து நிலாவுக்கு போயிருக்கோம், இன்னொன்று செவ்வாய்க்கு போயிருக்கோம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வேறு எந்த பிளானட்லேயும் நம்ம இறங்கலை. அது சேட்டலைட்டோ பிளானட்டோ எதுக்குமே நாங்கள் இன்னும் போகலை. இல்லை வியாழனுக்கு போயிருக்கலாம். அதை தாண்டி சனியை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றதெல்லாம் எப்படி சார் ஆராய்ச்சி பண்ணுறோம்? இங்கேருந்து பல கேலக்ஸி தூரத்தில் அங்கே ஒரு பூமி இருக்குது, அங்கே தண்ணி இருக்குது, பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அங்கே போயா பார்த்தாங்க? இல்லை, கேமரா வழியாக பார்த்தாங்க. கேமரா வழியாக பார்த்தா என்ன நடக்குது? கேமராக்குள்ளே லைட் சோர்ஸ் வருது. ஓகே, அந்த லைட் சோர்ஸை நம்ம என்ன பண்ணுறோம்? டெவலப் பண்ணுறோம். அது என்னவா இருக்கும் டெவலப் பண்ணுறோம். அதே தான் இந்த பாடியிலும் இருக்குது. இந்த ஹியூமன் பாடி அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான மெக்கானிசம். நீங்கள் எதை சலனம் இல்லாமல், நீங்கள் ஒரு கற்பனையை திணிக்காமல் சும்மா அப்படி பார்க்குறீங்களோ, அதை அப்சர்வ் பண்ணுறீங்களோ, அதை பற்றிய உண்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அப்படி தான். அப்போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு புள்ளியை, ஒரு வெளிச்சத்தை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வெளிச்சம் என்ன, அது ஏது அப்படிங்கிறது அது கண் வழியாக உள்ளே போகுது. அதை அனாலிசிஸ் பண்ணுற எனர்ஜி உள்ளே இருக்குது, அது இன்டெலிஜென்ஸ்லாம் உள்ளே இருக்குது. அது என்ன பண்ணும்? பிரித்து மேஞ்சிடும். ஓ, இது நீ இப்படியா, நீ செவ்வாயா, நீ சகப்பாக இருக்கியா, நீ இப்படிலாம் பண்ணுவியா அப்படின்னு அது சொல்லிடும். ஸோ இன்றைக்கும் என்னன்னா, நான் ஒரு மெக்கானிசம் வழியாக நான் கிராஸ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணுறேன். அதுக்கு பதிலாக அந்த காலத்தில் இந்த பாடியவே பவர்ஃபுல் மெக்கானிசமாக வச்சு அந்த லைட் சோர்ஸ் அனலைஸ் பண்ணி உள்ளே அனலைஸ் பண்ணி அதை நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள்.
ஆராய்ந்தது எப்படி? இவ்வளோதான். இந்த பாடி இதை விட ஒரு கிரேட்டஸ்ட் மெக்கானிசம் உருவாக்கவே முடியாது. நான் எந்த பர்டிகுலர் பார்ட்டை நான் வந்து பவர்ஃபுல்லாக்கணுமோ அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. அந்த ப்ராக்டிஸ் பண்ணனா அந்த பார்ட்டை பவர்ஃபுல்லாக்கி அதை உபயோகப்படுத்தி நான் ஆராய்ச்சி பண்ண முடியும். இதை தான் நம்மளுடைய சித்தர்களும் யோகிகளும் பல நாட்டில் பல விதமாக மக்கள் இருந்திருக்காங்க, அவங்க பண்ணியிருக்காங்க. அடுத்தது எப்படி உபயோகப்படுது? ஓகே சார், ப்ரெடிக்ஷன் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே. இதை எப்படி டெய்லி நம்ம பார்க்கணுமா? டெய்லி பார்க்கக்கூடாது. ஒருத்தர் எப்போ பார்க்கணுன்னா ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கணும், இல்லை ஒரு ஒரு பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, இதுலேருந்து நான் வெளியே வருவேனா வரமாட்டேனா, எப்போ தான் வெளியே வருவேன், இந்த மாதிரிலாம் ஒரு முக்கியமான கேள்விகள் திரும்ப திரும்ப நமக்குள்ளார வருது. அதுக்கு யாருமே ஆன்சர் பண்ண முடியாது. உடம்புல உபாதை அப்படின்னா நம்ம ஒரு டாக்டர் பார்த்தோம்னா இந்த டெஸ்ட் எடு அந்த டெஸ்ட் எடுன்னு பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் பாரு, இதெல்லாம் மிஸ் இதாக இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணால் சரியாக போயிடும்னு சொல்லலாம். ஆனால் என்னுடைய பிரச்சனைகள் எப்போ சரியாகும்னா யாராலையும் சொல்ல முடியாது. அப்போது அதுக்கு ஒரு சின்ன கைட்லைன் தான் இந்த ஹோரோஸ்கோப். அது நிச்சயமாக இந்த காலத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான், ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறதுனால தான் எத்தனை பேர் வந்து இல்லைங்க இது தப்பு, இது யூஸ் பண்ணாதீங்க, இதெல்லாம் நம்பாதீங்கன்னு சொன்னாலும் மக்கள் அதை தேடி போகிறாங்கன்னா அதில் உண்மை இருக்குது. அப்போது எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப மனக்குழப்பம், முக்கியமான டெசிஷன் எடுக்கணும், இந்த மாதிரி டைமில் மட்டும் அதை ஒரு சப்போர்ட்டிவாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது, நான் கற்றுக்கொள்ள முடியுமா, கற்றுக்கிட்டு சம்பாதிக்க முடியுமா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். எல்லாத்துக்குமே அறிவியல் பூர்வமாக ஏதோ ஏதோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் மனிதனுடைய மனக்காயத்துக்கு மட்டும் அறிவியல் பூர்வமாக ஒன்றுமே பண்ண முடியாது. அவனுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் தேவை. அந்த சப்போர்ட் சிஸ்டத்தை அந்த காலத்திலேயே உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது மேட்ச் ஆகுதுங்க. ஒரு கஷ்டமாக வரான், டேய் உனக்கு இந்தந்த ஏஜெல்லாம் இப்படிலாம் நடந்திருக்குமே அப்படின்னா அவன் ஆமான்னு சொல்கிறான். அப்போது நீ இங்கே பாரு, இன்னும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணு, இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் நீ நல்லா வருவ, இல்லை உனக்கு நல்லா டைம் இருக்குது, இந்த டைமில் நல்லா முயற்சி பண்ணி நீ ஜெயிப்ப அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாருக்கும் தேவைப்படுது. அதுவும் மக்கள் தொகை ஜாஸ்தியாகும்போது, காம்படிஷன் ஜாஸ்தி ஆகும்போது அவன் சீக்கிரமாக விரக்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. இதுக்கு நம்ம சைக்கியாட்ரிக் டாக்டர்கிட்ட போனோம்னா டிப்ரெஷன் மெடிசன்னு கொடுப்பாரு. கொடுத்து என்ன பண்ணுவார்னா நம்மளை தூங்க வைப்பார். நமக்கு நம்பிக்கையை கொடுக்க முடியாது. வேறஸ் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு நம்பிக்கையை கொடுக்குற ஒரு டூலாக இருக்குது. அப்போது ஒருத்தரை பற்றிய ஒரு விஷயத்தை அவருக்குள்ளார எதுவுமே பார்க்காம சும்மா அந்த ஒரு கட்டத்தை பார்த்தே சார் இப்படி தான் சார் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது ஆமாம் அது உண்மை அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணும்போது அது எவ்வளோ பெரிய ஹெல்ப். இது இன்னைக்கு தேதிக்கு உலகம் முழுவதும் தேவை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யார் சார் அதிகம் ஜோதிடம் பார்க்குறாங்க அப்படின்னா நிறைய கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறவங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு என் வாழ்க்கையில் அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறது இப்போ அதிகமாகிட்டே இருக்கு. தேட ஆரம்பிச்சிட்டாங்க ஆன்லைனில். அப்போது எப்படி மருத்துவர்களுக்கு அதிகமான தேவை இருக்கோ அதே மாதிரி ஜோதிடர்களுக்கும் அதிகமான தேவைகள் இருக்கிறது. ஸோ ரொம்ப சிம்பிள் சார். ஒரு பொண்ணு வீட்டில் இருக்காங்க, ஒரு 2 பேருக்கு டெய்லி ஒரு ஜோதிடம் பார்த்து தெளிவாக பொய் சொல்லாமல், சார் இப்படி இப்படிலாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் உங்களுடைய பாசிட்டிவ் இது நெகட்டிவ் இது, பாசிட்டிவ் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். அந்த 2 பேர்கிட்ட இருந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாய், ஒருத்தர்கிட்ட இருந்து 500 ரூபாய் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. அப்போது 1000 ரூபாய் சம்பாதிச்சா வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாகவே 30,000 ரூபாய் கண்டிப்பாக சம்பாதிக்கணும். சரி, ஓகே, இதுக்கு நான் என்ன தெரியும்? ஒரு காலத்தில் உண்மையாலுமே ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னா முதல்ல நல்ல கணக்கு வரணும், கேல்குலேஷன் வரணும். ஏன்னா இதில் அவ்வளோ கேல்குலேஷன் இருக்கும். ஸோ முதல்ல ஒருத்தன் பிறந்த டைமு டேட்டை வச்சுட்டு கட்டத்தை உருவாக்குறதே பெரிய கேல்குலேஷன். அது ரொம்ப கஷ்டம், எல்லாராலையும் முடியாது. அப்போது ஒரு காலத்தில் எப்படி இருக்கும்னா, இந்த கட்டத்தை உருவாக்குறவங்க ரொம்ப கணித நிபுணத்துவம் கொஞ்சமாவது இருக்கணும், அப்போ தான் அது பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி கம்ப்யூட்டர் வந்துருச்சு, அதை எல்லாத்தையும் கேல்குலேஷன் பார்ட் எல்லாத்தையும் கம்ப்யூட்டர் பார்த்துக்குது. அப்போ மனிதன் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல மெமரி கெப்பாசிட்டி இருக்கணும். நீங்கள் சார் எனக்கு நல்ல மெமரி கெப்பாசிட்டி இருக்குது, எனக்கு புரிதல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்களும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும். கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்க முடியும். அதுலேயும் குறிப்பாக ஆங்கிலத்தில் ரிப்ளை பண்ண தெரிஞ்சதுன்னா நிறைய கார்ப்பரேட் பீப்புள் கண்டிப்பாக அவங்க வந்து ஜஸ்ட்டு ஒரு 4 கேள்வி அனுப்பிச்சி விட்றாங்க, நீங்கள் 4 கேள்வி ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அவருக்கு அது ஒரு தெளிவான ஒரு மனநிறைவை கொடுக்கும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால தான் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், ஜோதிட தொழில் பழகு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு படிப்பு. எதை எதையோ லட்சக்கணக்கில் கொடுத்து படிச்சுட்டு சும்மா இருக்கிறோம். ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் ட்ரை பண்ணுங்கள் சார், உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஸோ இங்கே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது ஏதோ மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அப்படியே சொல்லிக் கொடுக்குறதில்ல, ஆராய்ச்சி பண்ணி ஓ இதனால் இது நடக்குது, இது கரெக்டு அப்படின்னு உங்களை போலவே ஆராய்ச்சி பண்ணி சும்மா பிளைண்டாக நம்பாமல் அது நடக்குதா உண்மையாலுமே அது வேலை செய்யுதா அப்படின்னு பார்த்துட்டு அதை சொல்லி கொடுக்கறதுனால இப்போ என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக பிஹெச்டி டாக்டரேட் வாங்கிட்டாங்க, அவங்ககிட்ட மக்கள் குவிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஆக முடியும். அதனால் இன்றைக்கே ஜோதிட தொழில் பழகுல ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும். All the best. Thank you.